ஜோஹர் மாநில சுல்தானாக ஆட்சி செய்த காலத்திலிருந்தே இனம் மதம் பாராமல் அனைவரையும் அரவணைக்கும் ஆற்றல் கொண்ட சுல்தான் இப்ராஹிம் இன்று நாட்டின் பதினேழாவது மாமன்னராக அரியணை அமர்ந்திருக்கும் வேளையில் அவர் மீதான எதிர்பார்ப்பு ஒட்டுமொத்த மக்களிடையே மேலோங்கி உள்ளது. ஜோஹர் அரச பாரம்பரியத்தின் வழி சிறந்த தலைமைத்துவ அனுபவத்தை கொண்ட அவர் நல்லிணக்கத்தை பேணி காத்து திறம்பட நாட்டை வழி நடத்துவார் என்று அரசியல் ஆய்வாளர் முனைவர் கிருஷ்ணன் மணியம் நம்பிக்கை தெரிவித்தார்.
மலேசியா என்பது முடியாட்சியுடன் கூடிய ஒரு ஜனநாயக நாடாகும். இந்த ஜனநாயக நாட்டிலே பேரரசர் என்பவர் மிக முக்கியமான அடையாளமாகும். இவர்தான் நாட்டின் தலைவர். நாம் எல்லோருக்கும் இவர்தான் தலைவராக இருப்பார். நாட்டின் அரசியல் அமைப்பு என்பது ஒரு ஒரு நிலைப்பாடாக இல்லாவிட்டாலும் கூட நாட்டின் முடியாட்சி மிகவும் நேர்த்தியாக இருந்தால் அதுவே மக்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும் என்பது உண்மை.
மக்களின் எதிர்பார்ப்பை நன்கறிந்த மாமன்னர் தமது கடமைகளை நேர்மையுடனும் நம்பிக்கையோடும் நிறைவேற்றுவதாக இன்று உத்தரவாதம் அளித்துள்ளார். நடப்பு அரசாங்கம் மக்களிடையே பரிவு மனப்பான்மையோடு இருக்க வேண்டும் என்பதோடு மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்கள் மேலும் விரிவாக்கம் காண வேண்டும் என்றும் தமது பதவியேற்பின் போது மாமன்னர் கேட்டுக்கொண்டதை கிருஷ்ணன் சுட்டிக்காட்டினார். ஜோஹர் மாநிலத்தில் அவர் மேற்கொண்ட அனைத்து வளர்ச்சி திட்டங்களையும் மாமன்னர் என்ற அடிப்படையில் நாடு முழுவதும் செயல்படுத்த சுல்தான் இப்ராஹிம் முனைவார் என்றும் கிருஷ்ணன் மணியம் தமது எதிர்பார்ப்பினை வெளிப்படுத்தினார்.
இவர் ஜொகூர் சுல்தானாக இருக்கின்ற பொழுது மிகவும் மக்களுடன் இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு முடியாட்சி தலைவராக இருந்தார் என்றால் அது மிகையாகாது. அவர் தன்னுடைய சமையல் கலையை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அவர் தனது வாகனம் ஓட்டும் திறமையை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதே வேளையில் மக்களிடம் அவர் நெருங்கி பழகுபவர்களாகவும் இருந்திருக்கின்றார்.
மேலும் தமது தாயாரின் பெயரில் நடத்தி வரும் அறக்கட்டளை மூலமாக இந்திய சமூகத்திற்கும் பல்வேறு உதவிகளை அவர் அளித்து வந்ததையும் கிருஷ்ணன் நினைவு கூர்ந்தார். சிறந்த பண்புள்ளத்தோடு மக்களை மதிக்கும் தலைவராக விளங்கும் சுல்தான் இப்ராஹிம் நாட்டின் மறுமலர்ச்சிக்கும் மாற்றத்திற்கும் வித்தாக விளங்குவார் என்றால் அது மிகையாகாது எனவும் அவர் புகழாரம் சூட்டினார். மாமன்னரின் அரியணை அமரும் விழாவை தொடர்ந்து கிருஷ்ணன் மணியம் Bernama Seithigalidam அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.